வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறேன்னா, புங்கம்பூ வச்சு நான் ஒரு சூப்பரான துவையல் தான் இன்னைக்கு நான் வந்து அரைக்க போகிறேன். புங்கம்பூவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இது வந்து நம்ம அடிக்கடி வந்து சேர்த்துக்கிட்டோம்னா உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. இப்போ வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். புங்கு துவையலுக்கு வந்து எடுத்துக்க பொருளெல்லாம் வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். எண்ணெய் சட்டி வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிட்டு வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அந்த வரமிளகாய் வந்து எண்ணெயிலே நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு பத்து மிளகாய் இருக்கும் எடுத்துருக்கிறேன். ஏன்னா பூ வந்து அதிகமாக எடுத்திருக்கேன், அதனால் ஒரு பத்து வரமிளகாய் எடுத்துருக்கிறேன். மிளகாய் நல்லா பொரிஞ்சிருச்சு. அது கூட வந்து ஒரு பத்து பூண்டு பல் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து எண்ணெயிலே வதக்கிக்கலாம். மிளகாய் வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. இந்த துவையல் வந்து கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் பத்து மிளகாய் எடுத்திருக்கேன். பூண்டு மிளகாலாம் பொரிஞ்சிருச்சு. அது கூட வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க புங்கம்பூவையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா பொரியுது பாருங்க எண்ணெயில போட்ட உடனே. பூவை சேர்த்ததுக்கு அப்புறமா தீ கம்மியாக வச்சுட்டு கம்மியான தீயிலே வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. புங்கம்பூ துவையல் வந்து பார்த்தீங்கன்னா மாமி தான் எனக்கு வந்து சொல்லி கொடுத்தாங்க. புங்கம்பூவில் வந்து துவையல் அரைச்சி சாப்பிட்டோம்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ மாமி சொல் இப்போ மாமி சொல்லி கொடுத்த மாதிரி தான் இப்போ நான் வந்து துவைய அரைக்க போறேன். அதான் மாமி வந்து பக்கத்துலேயே உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. நான் வந்து அவங்க சொன்னது மாதிரியே அவங்க சொன்னது மாதிரியே கரெக்டாக வந்து செஞ்சிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டே மாமி வந்து உட்காந்துருக்காங்க.
கரெக்டாக செய்வீங்களா இல்லையான்னு.
அவங்க சொல்ல சொல்லதான் நான் இப்போ நான் வந்து செஞ்சிட்டு இருக்கிறேன்.
ஆத்தா, நீங்களாம் செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா?
ஆரம்பத்துலேருந்து நாங்கள் இது செஞ்சு சாப்பிட்டாது தான் இப்போது வந்த பிள்ளைகளுக்கு தெரியாதுன்னு இப்போ மருமகளுக்கிட்டையும் சொல்லி அது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்கன்னுட்டு இப்போ நாங்கள் செய்ய சொல்லியிருக்கிறோம்.
பாருங்க, புங்கம்பூ வந்து நல்லா வதங்கி வருது பாருங்க. இன்னும் கொஞ்ச நேரம் வந்து வதங்கணும். நல்லா வந்து வதக்கி விட்டுறலாம். நம்ம எவ்வளோ பூ சேர்த்துருந்தோம் இப்போ நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் பாருங்க கம்மியாக தெரியுது பாருங்க. புங்கம்பூ வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ அது கூட வந்து ஒரு அரை முடி தேங்காய் வந்து துருவி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இந்த தேங்காயை வந்து அது கூட சேர்த்து வதக்கி விட்டுறலாம். தேங்காய் சேர்த்து ரொம்ப நேரம் வதக்க தேவையில்ல. தேங்காய் வந்து சூடானாலே போதும். பாருங்க, இந்த பூ கூட தேங்காய் சேர்த்த உடனே வந்து நம்ம துவையே அரைக்க தேவையில்ல, இப்படியே எடுத்து சாப்பிட்றலாம் போல இருக்குது. இந்த பூண்டு மிளகாலாம் சேர்த்து நம்ம எண்ணெயில வதக்கும் போது நல்லா வாசனையா இருக்கு. தேங்காவும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ எல்லாமே வந்து நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இந்த மாதிரி தான் வந்து நல்லா வதக்கி விடணும். இப்போ கீழே இறக்கி வச்சிடலாம். வதக்கி வச்ச பொருள் எல்லாமே வந்து ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம துவை அரைச்சிடலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் அம்மியில தான் வந்து அரைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மிளகாயை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அம்மியை வந்து சுத்தமாக கழுவிட்டு வச்சிருக்கிறேன். இப்போ அதில் வந்து மிளகாயை வச்சு ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சிக்கலாம்.
இந்த அம்மி சூப்பராக இருக்கும் அரைக்க.
ம்.
மிளகாய பாருங்க, ரெண்டே அரையில அரைஞ்சிருச்சு பாருங்க.
ம்.
மிளகாய் வந்து அரைச்சிட்டேன். இப்போ அடுத்து வந்து எல்லாத்தையும் சேர்த்து வச்சு நம்ம அரைச்சிடலாம். புங்கம்பூவெல்லாம் சீக்கிரம் அரைச்சிடலாம். எல்லாமே வந்து லேசாக தான் இருக்கும். நிறைய இருக்கிறதுனால இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கலாம். துவை அரைக்கும் போதே நல்லா வாசமாக இருக்குது. துவை எல்லாமே வந்து அரைச்சி முடிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு தடவை அரைச்சி அள்ளி வச்சுட்டு இப்போ இது வந்து ரெண்டாவது தடவை இதுவும் வந்து அரைஞ்சிருச்சு. இப்போ வலிச்சு எடுத்துக்கலாம். இந்த துவை அம்மியில் அரைக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாசனையாக இருக்குது. பூண்டெல்லாம் வந்து சேர்த்து அரைக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா வாசம்லாம் கும்முன்னு வருது. இன்னைக்கு புங்கம்பூ வச்சு சத்தான துவையல் அரைச்சிருக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா சுடுசாதத்து கூட பசஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது கூட வந்து பழைய சாதம், தயிர் சாதம் இது கூடலாம் வந்து தொட்டு சாப்பிட்லாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வெயில் காலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த துவையல் வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். இது வந்து உடம்புக்கு வந்து நல்லா குளிர்ச்சி தரும். அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து புங்கம்பூ கிடச்சிச்சின்னா இந்த மாதிரி நீங்களும் வந்து துவையல் வந்து அரைச்சி சாப்பிட்டு பாருங்க. துவையல் அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா உப்பும் புளியும் வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து தான் வந்து அரைச்சேன். நீங்களும் வந்து துவை அரைக்கும் போது உப்பு புளியும் வந்து சேர்த்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அரைச்சி இந்த துவையல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனே வந்து கிளிக் பண்ணிடுங்க.